அடுத்ததாக ஒரு கேள்வி, குர்ஆன் ஓதும் போது சஜதாவின் ஆயத்துகள் வந்தால் உது செய்து கிபிலாவை முன்னோக்கி சஜிதா செய்வது அவசியமா? வீட்டில் இருக்கும் பெண்களாக இருந்தால் முக்காடு அவசியமா? குர்ஆனுடைய வசனம் வந்தால் குர்ஆனில ஒரு 15 இடத்த சஜிதாவுடைய வசனங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஆனால் நம்ம ஹதீஸில ஆதாரமானதில் தேடுகிற போது அங்க சஹியான ஹதீஸில நபிகளார் சுஜூது செய்தார்கள் என்று வந்தது நம்ம பார்த்த வகையில ஒரு 4 இடம் தான் தெளிவாக ஆதாரத்தோட தெரியும். சரியானே? சரி, அதை பத்தி அதை பிறகு பார்த்துக் கொள்ளலாம். அது இல்லாம சரியான ஹதீஸில வந்ததுகள் இந்த சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹ் சுஜூது செய்தார்கள் என்பதை காணக்கூடிய மூலமாக எனக்கு அந்த ஹதீஸ் என்ன செய்யலாம், அனுப்பலாம். சரி, இது குர்ஆனை ஓதுறதற்கு குர்ஆன் ஒருத்தர் ஓதுறார் நினைத்தானே, இக்ரா சூரத்தை ஓதுறாரு. குர்ஆனை ஓதுறதுக்கு ஓது தேவையா? ஏமா இப்ப அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், இப்படி நான் ஓதுறதுக்கு ஓது தேவையா? உலகத்தில் உள்ள எந்த ஒரு இமாமும் சொல்லவில்லை. ஒது செய்து கொண்டால் அது சிறப்பு, ஒது செய்யாமலே குர்ஆன் ஓதலாம். எனவே குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிற நிலையில் அவருக்கு சஜதாவுடைய வசனம் வந்தால் அவர் எந்த நிலையில் இருக்கிறாரோ அப்படி அவர் என்ன செய்வார், சுஜூதுற நிலைக்கு போவாரே தவிர மற்றும் படிக்கு அவர் ஒது செய்து கொண்டு சுஜூது செய்வது என்பதில்லை. வெறும் சுஜூது தெரியாது, அப்படியே போய் சுஜூது செய்வது அல்லாஹ்வை புகழ்வது. அதுக்கு பிறகு எழும்பி சலாம் கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. இது தொழுகை அல்ல, இது தொழுகை அல்ல, சரிதானே? ஆனா சில அறிஞர்கள் அது போக செய்யணும், அதுக்கு சுஜூது செய்ய தக்பீர் கட்டணும், ஒரு தக்பீர் ஒன்று கட்டணும், உறவு சுஜூது செய்யணும், உறவு எழுந்திருக்கணும், உறவு சலாம் கொடுக்கணும் என்று சொல்கிறார்கள். இதுவெல்லாம் சிலருடைய கருத்தை தவிர அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தரவில்லை. அது மாதிரி தான் நன்மைக்காக சுஜூது செய்வது, ஸஜதத்து ஸுக்ர் என்று சொல்வார்கள். ஏதாவது சந்தோஷமான செய்தி கிடைச்சால் உடனே நின்ற நிலையில உடனே நடு ரோட்ல இருந்தால் என்ன செய்கிறாங்க? நடு ரோட்ல பஸ்ஸில போகிறது அல்ல, உடனே நம்மளோட வீட்டுல தெருவுல நிற்கும் என்றா ஒருத்தர் இல்லையா அவரத்தை சுஜூது செய்யலாம் என்றால் செய்யலாம். அதான் நீங்க நடு ரோட்டுக்கு போய் சுஜூது செய்யுங்கன்னு சொல்லுங்க, அது தவிர வழங்கலாம். என்னது சொல்லுவாங்க என்றால், நீங்க ஒரு மைதானத்துல நிற்கிறீர்கள், ஒரு வெட்டு வெளிச்சத்துல நிற்கிறீர்கள், ஒரு இடத்த நிற்கிறீர்கள், அங்க ஒருத்தர் படாரன்னு சுஜூது வரலாம். ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்குது. என்ன இப்ப இந்த பிள்ளைகளை எக்ஸாம் எழுது, எக்ஸாம் எழுதுற பிள்ளைக்கு பவுக்குல பழமையா 10வது மார்க்ஸ் வந்த பிள்ளை திடீரென இந்த முறை பெஸ்ட் மார்க்ஸ் போனேன். உள்ள சந்தோஷத்துல மார்க்ஸ் நல்ல மார்க்ஸ் தந்தார் அல்லாஹ் உடனே உள்ள சுஜூது.
எங்கடா ஆக்கள் சொல்லுவாங்க, இப்ப சுஜூ செய்யற பழக்கம் சுஜூதண்டா என்னன்னு கேட்பாங்க. எங்களை கிபிலான்னு கேட்காங்க. வழங்குவாங்க. ஏன் அது தெரியும். சுமி கொடுக்கும், என்ன ஸ்வீட் கொடுப்பாங்க, எனக்கு பெஸ்ட் பிரைஸ் வழங்குவாங்க. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது உண்டு, ஆட்களுக்கு ஸ்வீட் கொடுக்கிற பழக்கத்தை உண்டாக்கி அல்லாஹ்வை மறந்து எது இருந்ததோ அதை செய்யாமல் விடுகிற போது வேறொன்று உருவாகும். வேறொன்று உருவானால் உருவானது இருந்ததை அப்படியே மறைத்துவிடும். நாம வயல்ல பயிரை போட்டோம்னா, நெல்லை போட்டோம்னா அதை வளர்க்காட்டி பக்கத்துல முளைக்கிற புல்லெல்லாம் முளைச்சி கடைசியா நெல் இருக்க மாட்டாங்க, பயிர் இல்லாம இருக்க மாட்டாது, புல்லுதான் வளர்ந்துருக்கும். அந்த நிலை நடந்து கொண்டிருக்கின்ற சமுதாயத்துல அல்லாஹ் தாலா எல்லாருக்கும் ஹிதாயத்தை கொடுப்பாங்க.